நெல்லை டவுன் மேலரத வீதியில் கோடை காலத்தை முன்னிட்டு மக்கள் சேவகர் மற்றும் தொழிலதிபர் சுரேஷ்குமார் சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், பழ ஜூஸ், தர்பூசணி பழங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பி ஆர் டி ராஜா, செல்வசேகர், சண்முகராஜ், துரைபாலா, மணிவண்ணன், ரஜினி மாடசாமி, செல்வம், நயினார், செந்தில் மகாராஜன், பரமகட்டி ஒர்க் ஷாப் செந்தில், தச்சு சுரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்டார் டைமண்ட் உரிமையாளர் ஸ்டார் ஐயப்பன் செய்திருந்தார்.